2025-26ஆம் ஆண்டில் வருவாய் உபரி சாத்தியமில்லை என்றும் 2030ஆம் ஆண்டில் $1 டிரில்லியன் பொருளாதாரம் வாய்ப்பில்லை என்றும் பாமகவின் உத்தேச பொருளாதார அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் நேரடி கடன் 9.55 கோடியாகவும் மொத்த கடன் ரூபாய் 15.05 லட்சம் கோடியாகவும் உயரும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி மேலாண்மையில் தமிழக அரசுக்கு உதவும் வகையில் கடந்த 22 ஆண்டுகளாக நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு வரும் பாட்டாளி மக்கள் கட்சி நடப்பாண்டு முதல் பொருளாதார ஆய்வறிக்கையையும் வெளியிடுகிறது. பாமகவின் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி 2024-25ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் வருவாய் ஒப்பீட்டளவில் அதிகமாக இருக்கக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் 6 மாதங்களில் தமிழகத்தின் வரி வருவாய் ரூபாய் 1,23,970.01 கோடியாக அதிகரித்திருப்பதால் நடப்பாண்டில் தமிழக அரசால் நிர்ணயிக்கப்பட்டிருந்த மொத்த வருவாய் வரவு இலக்குகளை கிட்டத்தட்ட எட்டிவிட முடியும். நடுவண் அரசின் வரி வருவாய் அதிகரித்திருப்பதால் அதிலிருந்து தமிழகத்திற்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பங்கு ரூபாய் 49,754.95 கோடி என்ற இலக்கையும் தாண்டி ரூபாய் 52,491 கோடி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் தமிழக அரசின் வருவாய் எந்த வகையிலும் குறையாது. அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கியது, போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கூடுதல் மானியம் ஆகியவற்றால் அரசின் செலவுகள் ரூபாய் 7,000 கோடி வரை உயரும். 2024-25ஆம் ஆண்டில் வருவாய் பற்றாக்குறையின் அளவு நிர்ணயிக்கப்பட்ட அளவான ரூபாய் 49,278.73 கோடியை விட அதிகரிக்கக்கூடும். 2025-26ஆம் ஆண்டில் ரூபாய் 1,218.08 கோடி வருவாய் உபரி எட்டப்படும் என்று திமுக அரசு உத்தரவாதம் அளித்திருந்தது. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை என்று தெரிகிறது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து 13ஆம் ஆண்டாக 2025-26ஆம் ஆண்டிலும் வருவாய் பற்றாக்குறை நீடிக்கும். அந்த ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் 50,000 கோடிக்கும் கூடுதலாக இருக்கும். 2026-27ஆம் ஆண்டில் ரூபாய் 5,966.67 கோடி வருவாய் உபரி இலக்கையும் எட்ட முடியாது. 2025-26ஆம் ஆண்டில் நிதி பற்றாக்குறை ரூபாய் 1.20 லட்சம் கோடியை எட்ட வாய்ப்புள்ளது. 2024-25ஆம் ஆண்டில் தமிழக அரசு வாங்கும் மொத்த கடன் அளவு ரூபாய் 1,55,584.48 கோடியாகவும் நிகர கடன் அளவு ரூபாய் 1,05,945.66 கோடியாகவும் இருக்கும்.
2024-25 ஆண்டில் தமிழக அரசு அதன் கடனில் ரூபாய் 49,638 கோடியை திருப்பிச் செலுத்தும். 2025-26 ஆண்டில் தமிழக அரசு வாங்கும் மொத்த கடன் அளவு ரூபாய் 1.65 லட்சம் கோடியாக இருக்கும். 2025-26 ஆண்டில் தமிழ்நாடு அரசு அதன் கடனுக்கான வட்டியாக மட்டும் குறைந்தது ரூபாய் 75,000 கோடியாக அதிகரித்திருக்கும். 31/3/2026 நாள் நிலவரப்படி தமிழக அரசின் நேரடி கடன் ரூபாய் 9.55 லட்சம் கோடியாக இருக்கும். தமிழக அரசின் நேரடி கடனில் ரூபாய் 7.90 லட்சம் கோடி மாநில வளர்ச்சிக் கடன் என்ற பெயரில் பத்திரங்களை வெளியிட்டு பெறப்பட்டதாகவும், மீதமுள்ள ரூபாய் 1.65 லட்சம் கோடி பிற ஆதாரங்களில் இருந்து பெறப்பட்ட கடனாகவும் இருக்கும். தமிழ்நாடு அரசின் நேரடி கடன் தவிர மின்சார வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் சார்பில் வாங்கப்பட்ட கடனின் அளவு ரூபாய் 5.50 லட்சம் கோடியாக உயரக்கூடும். தமிழகத்தின் மொத்த கடன் 2025-26 ஆண்டின் முடிவில் ரூபாய் 15.05 லட்சம் கோடியாக இருக்கும். தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இப்போது 7.73 கோடியாக இருக்கும் என்று வைத்துக் கொண்டால் ஒவ்வொருவர் பெயரிலும் ரூபாய் 1,94,695 கடன் பெறப்பட்டிருக்கும். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருப்பதாக வைத்துக் கொண்டால் ஒவ்வொரு குடும்பத்தின் பெயரிலும் ரூபாய் 7.78 லட்சம் கடன் வாங்கப்பட்டிருக்கும். தமிழக அரசின் நேரடி கடன், பொதுத்துறை கடன் ஆகியவற்றின் மொத்த மதிப்பு ரூபாய் 15.05 லட்சம் கோடி என கணிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதற்கான வட்டியாக ஆண்டுக்கு 1,21,750 கோடி செலுத்த வேண்டியிருக்கும். தமிழ்நாடு ஓராண்டில் செலுத்தும் வட்டித் தொகையை கொண்டு தமிழகத்திற்கு தேவையான நீர்ப்பாசன திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட முடியும் அல்லது 200 மருத்துவக் கல்லூரிகளை கட்ட முடியும். தமிழக அரசின் கடன் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இனி வரும் காலங்களில் வளர்ச்சிக்காக செலவிடப்படுவதற்கு நிதி இல்லாமல் போகலாம். அரசின் பெரும்பகுதி வருவாய் கடனுக்கான வட்டியை செலுத்தவே செலவாகும். தமிழகத்தின் நிதிநிலையை சீரமைக்க கடனை குறைத்தல், வரியில்லாத வருவாயை அதிகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு ஆக்கப்பூர்வ திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். 2030ஆம் ஆண்டில் 1 லட்சம் கோடி அமெரிக்க டாலர் பொருளாதாரம் சாத்தியமில்லை. 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 12 முதல் 14 விழுக்காடாக இருக்கும். 2025-26 ஆண்டில் அதே அளவு பொருளாதார வளர்ச்சி சாத்தியமில்லை. ஆனாலும் தமிழகத்தின் பொருளாதாரம் இரட்டை இலக்க வளர்ச்சியை அடையும். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண் துறை உதவி செய்யும். 2025-26 ஆண்டில் தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாநில உற்பத்தி மதிப்பு ரூபாய் 36.56 லட்சம் கோடியாக இருக்கும் என்று தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. அந்த இலக்கை எட்ட வேண்டுமானால் 2025-26ஆம் ஆண்டில் 15.90 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை அடைய வேண்டும். ஆனால் அதற்கு சாத்தியமில்லை. அதேபோல் 2030ஆம் ஆண்டில் 1 லட்சம் கோடி அமெரிக்க டாலர், அதாவது ரூபாய் 88 லட்சம் கோடி பொருளாதார வளர்ச்சியை எட்டுவது சாத்தியமல்ல. அதிகபட்சமாக ரூபாய் 56 லட்சம் கோடியை எட்டலாம். தமிழக அரசின் அனைத்து துறைகளுக்குமான நிர்வாக செலவுகள் 15 விழுக்காடு குறைக்கப்படும். தமிழ்நாட்டிற்குள் முதலமைச்சர் தவிர்த்த பிற அமைச்சர்கள் விமான பயணம் மேற்கொள்வது தடை செய்யப்படுகிறது. அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசு துறைகள் ஆகியவற்றுக்கு புதிய மகிழுந்துகள் வாங்க தடை விதிக்கப்படுகிறது. அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் ஆடம்பர விடுதிகளில் தங்க தடை விதிக்கப்படுகிறது. அவர்கள் அரசு விருந்தினர் மாளிகைகளில் மட்டுமே தங்க வேண்டும். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் லட்சக்கணக்கான ஊதியத்தில் ஆலோசகர்கள் என்ற பெயரில் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களால் அரசுக்கு எந்த பயனும் இல்லை என்பதால் அரசுக்கு தேவையற்ற செலவை ஏற்படுத்தும் அந்த நியமனங்கள் ரத்து செய்யப்படுகின்றன. குடிநீர் விநியோகம், திடக்கழிவு மேலாண்மை ஆகியவற்றை கையாள்வதற்காக தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் எந்தவித இழப்பீடும் இல்லாமல் ரத்து செய்யப்படும். அப்பணிகளை அரசு துறைகளே மேற்கொள்ள ஊக்குவிக்கப்படும். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பை அடுத்த 5 ஆண்டுகளில், அதாவது 2029-30ஆம் ஆண்டிற்குள் ரூபாய் 62.5 லட்சம் கோடியாக உயர்த்த திட்டங்கள் வகுத்து செயல்படுத்தப்பட வேண்டும். இதற்காக ஆண்டு பொருளாதார வளர்ச்சி 14 விழுக்காடாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். மாநில அரசு நிதி வலிமையை பெருக்கிக் கொள்ள வேண்டுமானால் வரி அல்லாத வருவாய் ஆதாரங்களை பெருக்குவதற்கான வழிமுறைகளை ஆராய வேண்டும். அதன் மூலம்தான் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நலனுக்கும் தேவையான திட்டங்களை தமிழ்நாடு அரசு தன்னிச்சையாக செயல்படுத்த முடியும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.